கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நாள்ல இருக்கிறோம். நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை நாள். இந்த இரண்டு நாளுமே நமக்கு ரொம்பவே சிறப்புக்குரிய நாள். ஏன்னா இன்னைக்கு வியாழக்கிழமை அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளாகும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை வாரத்திலே வைத்து சிறந்த நாளாகவும் இருக்கு. இந்த இரண்டு நாளையும் நீங்க அமல்களை அதிகப்படுத்துங்க. ஏன்னா அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள்லையும் நம்மளுடைய அமல்கள் பார்க்கப்படும். அதுக்கப்புறம் வாரத்துல வைத்து சிறந்த நாள்லையும் நபி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, ஜும்மா நாள்ல அதிக அமல்களை செய்யுங்க, அமல்களை கொண்டு அலங்கரிங்கன்னு இருக்காங்க. அப்ப இந்த இரண்டு நாளுமே பாத்தீங்கன்னா வாரம் முழுவதும் நம்ம செய்யக்கூடிய நல்ல அமல்களை விட அதிகமாக செய்யணும். அதுலயும் வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடி வியாழக்கிழமையே நம்ம அதிகப்படுத்தும் போது அமல்களை வெள்ளிக்கிழமை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு ரொம்ப நல்ல சான்ஸா இருக்கும். அதுலேயும் வந்து இது வந்து பாத்தீங்கன்னா மொஹரம் மாதத்துடைய கடைசி வியாழன் வெள்ளியாக இருக்குது. நமக்கு மொஹரம் மாதம் வந்து இதோட முடிவடைகிறது. அடுத்த வாரம் வியாழன் வந்து பார்க்கும்போது நமக்கு மொஹரம் மாதம் இருக்காது, முடிஞ்சிருக்கும். நமக்கு புதன்கிழமை அந்த மாதிரி சமயத்திலே நமக்கு மொஹரம் முடிஞ்சு அடுத்து இரண்டாவது மாதம் தொடங்கிவிடும். ஏன் மொஹரம் மாதத்தை நம்ம இவ்வளவு தூரம் ஸ்பெஷலா சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, இதுதான் வருடத்துடைய முதல் மாதம், அதுலயும் புனிதமாக்கப்பட்ட மாதமா இருக்கு. இதை விட்டுட்டா இன்னி ஒரு 6-7 மாசம் கழிச்சுதான் நமக்கு வந்து என்ன ஆகும், புனிதமாக்கப்பட்ட மாதம் கிடைக்கும். அதனால புனிதமாக்கப்பட்ட மாதமாக இருக்கக்கூடியனால இந்த வியாழன் வெள்ளியில அதிக அமல்களும் பாவங்களை விட்டு நல்லபடியாக தவிர்த்திருங்க. ஏன்னா புனிதமாக்கப்பட்ட மாதங்கள்ல ரொம்ப கண்டிப்பாக சொல்லப்பட்ட ஒரே அமல் என்ன தெரியுங்களா, உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொள்ளாதீங்க அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. நாம என்ன பண்றோம், முதல் 10 நாள் அமல் செஞ்சுட்டு அப்படியே விட்டுட்டோம் மொஹரம் மாதத்தை. ஆனா இந்த மாதம் முழுவதுமே பாவத்திலிருந்து தவிர்த்திருக்கணும், நன்மைகளை அதிகமாக செய்திருக்கணும். அதுல இன்னைக்கு வியாழக்கிழமைக்கும் வெள்ளிக்கிழமைக்கும் நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு ஒரு அற்புதமான கலிமாவை சொல்லிக்கிறோம். நம்ம அமல்கள் செய்யுங்கன்னுலாம் சொல்லிடலாம். எத்தனை அமல்கள் செய்ய சொல்றது, காலையில ஃபஜ்ர்ல ஆரம்பிச்சு இஷா வரையும் ஏராளமான அமல்கள் இருக்கு. நமக்கு தொழுகை இருக்கு, திக்ர் இருக்கு, துவாக்கள் இருக்குது, குர்ஆன்ல இருந்து நம்ம ஓதக்கூடிய சூறாக்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அதிகமான விஷயங்கள் இருக்கு. ஆனா எல்லாமே நம்மளால பல மணி நேரம் உட்கார்ந்து செய்ய முடியறதில்ல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரொட்டீனாகவே வந்து வேலைக்கு போறவங்க வேலைக்கு போவாங்க, வீட்டுல வந்து வேலை இருக்கும் அதிகமாக, குழந்தைகளுக்கு வந்து படிக்கிறதுக்கெல்லாம் நம்ம ரெடி பண்ணி விடுற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு தனி ஸ்பெஷலான நாளா நம்மளால எடுத்து ஏன் வந்து வேலன் வெளியே அதிகமாக அமல் செய்ய முடியலன்னு பார்த்தா, ஏன்னா அது ரெகுலரா வார வாரம் வருது. அதுல வந்து நமக்கு மற்ற வேலைகள்னால தீன் விஷயத்துல நேரம் செலுத்த முடியல. அதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கலிமாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்தாங்க. இந்த கலிமாவை நீங்கள் ஓதினாவே போதும், இந்த நாள் முழுவதும் காலையில ஃபஜ்ர்ல இருந்து நைட்டு இசா வரையுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்னெல்லாம் அமல் செய்றீங்களோ அந்த அமல்களை எல்லாத்தையும் விட மிகைக்கக்கூடிய நன்மையை இந்த கலிமாவே உங்களுக்கு கொடுத்துரும். இதை நம்ம கலிமானும் சொல்லலாம், திக்ருன்னு சொல்லலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடிய வார்த்தைகளாக இருக்கு. அதுலயும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையிலேருந்து இரவு வரையும் செய்யக்கூடிய நன்மையை கூட மிகைக்கும்னு நம்ம சொல்லியிருக்கோம்ல, அது நம்மளுடைய நன்மைகள் மட்டும் கிடையாது. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லீமான ஆண் பெண் அனைவருடைய நன்மையை விட நமக்கு அதிகமான நன்மையை தரும். அதுதான் இதுல இருக்கக்கூடிய ரொம்பவே முக்கியமான ஸ்பெஷல். ஏன்னா நம்மளால வந்து எவ்வளவுதான் இபாதத் செய்தாலும் சரி, நம்மளையோட காசு அதிகமா இருக்கக்கூடியவங்க தரக்கூடிய தான தர்மத்துடைய நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தா ஹஜ் உம்ரா செய்யறவங்களுடைய நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது.
நிறைய குர்ஆன் ஓதிட்டு இருப்பாங்க வயசானவங்களாம், அவங்களுக்குலாம் வேலை இருக்காது. அவங்க ரெகுலரா என்ன பண்ணுவாங்கன்னா இபாதத்திலேயே கழிப்பாங்க. தினமும் வந்து என்ன பண்ணுவாங்க, 300 முறை செலவாத்து ஓதுவாங்க, திக்ருகள் வந்து மணிக்கணக்காக எடுப்பாங்க. நம்ம அதெல்லாம் செய்ய முடியாது. ஆனா இந்த கலிமாவை நீங்க இந்த திக்ரை ஓதினால் போதும், 100 முறை ஓதினீங்கனாவே அவங்க அனைவரும் காலையிலிருந்து இரவு வரையும் செய்த அனைத்து நன்மையுமே நீங்க மிகைத்தவர்களாக ஆகிவிடுகிறீர்கள். அந்த அளவுக்கான நன்மையை உங்களுடைய கணக்குல அல்லாஹ் பதிய வைக்கிறான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சஹீஹான அறிவிப்பிலே சொல்லியிருக்காங்க. அப்ப யோசிச்சுக்கோங்க, நமக்கு வந்து வார வாரம் வியாழன் வெள்ளி வருது, ஆனா நம்மளால அதிக அமல் செய்ய முடியலன்னு கவலைப்படும் போதெல்லாம் நீங்க இந்த கலிமாவை ஓதுங்க. இதை நபி அவர்கள் தினமும் ஓதி வந்திருக்காங்க, நம்மளையும் தினமும் கூட வந்து ஓத சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து தினமுமே இதை ஓதலாம். ஒரே தடவையில 100 தடவை ஓத முடியாதுனாலும் கூட 10 10 நீங்க பிரிச்சு காலையில் ஃபஜ்ர்ல இருந்து கூட நைட் வரையும் நீங்க பிரிச்சு எப்ப வேணா ஓதிக்கலாம். நன்மைகள் உங்களுக்கு ஒரே அளவு தான் கிடைக்கும். இப்போ நம்ம அந்த அறிவிப்பை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் வந்து துவா செய்ய சொல்றீங்க, உங்களுக்காக நான் அல்லாஹ் துவா செய்து கொண்டிருக்கிறேன். அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு சிறந்ததை கொடுப்பான். சிலருக்கு சில விஷயங்களை தாமதமாக்கி வைத்திருப்பான், அதுக்காக நம்பிக்கை இழந்துடாதீங்க. அல்லாஹ் உங்களுக்கு அதிக சோதனை கொடுக்குறான்னா அல்லாஹ் உங்களை அதிகமாக விரும்புகிறான்னு அர்த்தம். அல்லாஹ் தான் விரும்புபவர்களை இன்னும் அதிகமாக சோதித்து இவர்கள் நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்தவர்கள் தானா, இவங்க நம்ம நம்பிக்கைக்கு தகுந்தவர்கள் தானான்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து சோதிச்சு பார்ப்பான். அதுக்காகத்தான் நமக்கு சில விஷயங்கள் ரொம்ப தாமதம் ஆகுது, அதிக அதிகமான பிரச்சனைகள்லாம் வர்றது. அதனால வந்து பிரச்சனை அதிகமாக யாருக்கெல்லாம் வருதோ அல்லாஹுடைய நெருக்கத்தை கொடுக்கறதுக்காகத்தான் அல்லாஹ் வந்து உங்களை வந்து தேர்ந்தெடுத்து சோதிக்கிறான்னு சொல்லி நீங்க மனதார ஏத்துக்கோங்க. நிச்சயமாக அல்லாஹ் வந்து எல்லாத்துக்கும் ஒரு காலம் வைத்திருப்பான், கூலி வைத்திருப்பான். சைத்தான் நடுவுல பூந்து என்ன பண்ணிடுறான், நம்மளை வந்து சலிப்படைய வச்சிடறான். சிலர் வந்து கமெண்ட்ல அந்த மாதிரி சலிப்பாகவும் வந்து பேசும்போது இவ்வளவு நாள் காத்துட்டு இப்ப வந்து என்ன பண்ணிடுவாங்க, கடைசி நேரத்துல கூட என்ன பண்ணிடுவோம், நம்ம சலிப்பா பேசிடுவோம். எனக்கு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது சிஸ்டர், 2 வருஷமா ட்ரை பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படிலாம் சொல்லும் போது நம்ம எவ்வளவுதான் சமாதானம் கூறினா கூட அவங்களுடைய மனசு ஆறுதல் அடைய மாட்டேங்குது. சைத்தானுடைய வேலை தான் இதெல்லாம். அந்த மாதிரி எந்த விஷயத்திலையுமே நம்பிக்கை விட்டுறாதீங்க. 6 வருஷம் ஒரு விஷயத்துக்காக காத்திருந்து 6 வருடத்துக்கு பிறகு நான் அனுபவித்திருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் எனக்கு இருக்குது. நான் என்ன இபாதத் செய்யாம இருந்திருப்பேனா? நாமளும் எவ்வளவோ இபாதத்லாம் செஞ்சிருப்போம். செஞ்சும் கூட வந்து நமக்கு அது ரொம்ப லேட்டாதான் கிடைக்கணும்னு அல்லாஹ் நாடி இருக்கானா நம்மளை அது வரையும் சோதிக்கிறான்னு அர்த்தம். அதனால நீங்க பொறுமையா இருந்துக்கோங்க. நம்ம அதை மட்டும் தான் சொல்ல முடியும். அப்பப்ப வரக்கூடிய விரக்தியான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு தடவையும் இதை ரிப்ளை பண்ண முடியறதில்ல. அல்லாஹ் போதுமானவன், நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே கொடுப்பான். இப்ப நம்ம அந்த கலிமாவை பார்க்கலாம். அதனுடைய அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த ஒரு கலிமாவை ஓதுறதுனால 5 பலன்களை அல்லாஹ் ஒருவருக்கு கொடுக்கிறான். அதுல முதல் பலன் என்னன்னு நம்ம சொன்னோம், இந்த உலகத்திலேயே வைத்து இன்னைக்கு முழுவதும் அதிக நன்மை செய்த நல்லடியார்களாக நம்மளுடைய கணக்குல பெயர் எழுதப்படும்னு சொல்லி நம்ம சொன்னோம். அடுத்து இரண்டாவது சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இதை ஓதுறதுனால நம்ம 10 அடிமைகளை விடுவித்த நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருகிறான். அடிமைகள்லாம் யாருன்னா அப்ப இருந்தாங்க, இப்ப யாரும் அடிமைகள்லாம் கிடையாது. அப்ப வந்து பார்த்தா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்லாம் வந்து அடிமையாக இருந்தவங்க தான். அவங்களெல்லாம் வந்து காசு கொடுத்து அவங்களுடைய ஓனர்கிட்ட இருந்து வாங்கி அவங்களுக்கு சுதந்திரமா நடமாட விடுவாங்க. அப்படி இல்லாட்டினா அடிமையா இருக்கிறவங்க அந்த எஜமான் சொல்ற பேச்சை கேட்டுட்டு காலம் முழுவதும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து அப்படி வந்து அடிமையா இருந்த 10 பேர்த்த விடுவித்த நன்மையை அல்லாஹ் நம்மளுடைய கணக்குல எழுதுறான். அடுத்து மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா இதை ஓதுறதுனால 100 நன்மைகள் எழுதப்படுது. நான்காவதாக பார்த்தீங்கன்னா இதை ஓதுறதுனால 100 பாவங்கள் மன்னிக்கப்படுது. ஐந்தாவதாக இதை ஓதுவதனால அந்த நாள் முழுவதுமே ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள்ல இருந்து நமக்கு பாதுகாவல் கிடைக்குது. இந்த ஷைத்தான் ஒருத்தர் நம்மள்ட்ட இல்லாம இருந்தாவே போதும், நம்ம உருட்டலாம். தீன் விஷயத்திலையும் சரி, துனியா விஷயத்திலையும் சரி, நம்மளை சோர்வடைய வைக்கிறது, சோம்பேறித்தனம் கொடுக்கறது, குறுக்கு வழி காட்டுறது, நம்மளை எப்ப பார்த்தாலும் நமக்கு மேல இருக்கவங்களே பார்க்க வச்சு பொறாமப்பட வைக்கிறது, போட்டி போட வைக்கிறது, எல்லா கெட்ட குணத்தையும் கொடுக்கறது இந்த ஷைத்தான் தான். அவனை விட்டு நமக்கு பாதுகாவல் கிடைக்கும். அதனால இந்த 5 சிறப்பையுமே இந்த திக்ரு வந்து நம்ம கொடுக்குது. இது மட்டும் இல்ல, இதுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. யார் இந்த கலிமாவை காலையில ஃபஜ்ர் தொழுதுட்டு 10 முறை ஓதுறாங்களோ அவர்களுக்கு அந்த நாள் முழுவதும் எந்த ஒரு தீங்கும் நடக்காதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லதா நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். நமக்கு காலையில எந்திரிச்சா பிரச்சனை என்ன, இன்னைக்கு என்ன புது பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல, யார் என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல, எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியல, அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். ஆனா இதை நீங்க 10 முறை ஓதுனா, 100 முறை கூட கிடையாது, 10 முறை ஓதிட்டா ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு அந்த நாள் முழுவதும் நீங்க விரும்புறது மட்டும்தான் நடக்கும். நீங்க விரும்புறது மட்டும்தான் நடக்கும். நீங்க விரும்பாத எதுவுமே அந்த அன்னைக்கு நடக்காது. நாளே ரொம்ப பீஸ்ஃபுல்லா அமைதியா இருக்கும். இதை ஓதி அந்த நாளை நீங்க தொடங்குங்க, உங்களுக்கு நல்லதாக அமையட்டும். இப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுத உடனே காலை கூட வந்து என்ன பண்ண மாட்டாங்களாமா, அத்தையாத்து நிலையிலிருந்து எடுக்க மாட்டாங்களாமா. சலாம் கொடுத்த உடனே இதை தான் ஓதிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு நாளுடைய ஆரம்பமான ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாடி இதை ஓதிதான் அந்த நாளவே வந்து அவங்க தொடங்கியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். இனிமேல் நாமளும் ஓதணும். அதுதான் வந்து லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹுடைய குணத்தை சொல்லக்கூடிய திக்ரு. இதனுடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, லா இலாஹா இல்லல்லா, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேற யாருமே இல்லை. வஹ்தஹு, அவன் ஒருவன் தான். லா ஷரீக லஹு, அவனுக்கு இணையானவன் யாரும் இல்லை. லஹுல் முல்கு, அவனுக்கே ஆட்சி உரியது. வலகுல் ஹம்து, அவனுக்கே புகழும் உரியது. வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவனே எல்லா பொருளின் மீதும் சக்தியுடையவனாக இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். இதை நல்ல தனித்தனியா வார்த்தைகளை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், இது யாருக்குமே பொருந்தாது இந்த உலகத்துல அல்லாஹுவை தவிர. அதனாலதான் வந்து இது அல்லாஹுடைய சிஃபத்தை சொல்லக்கூடியதாக இருக்குது. இதற்கு வந்து அவ்வளோ நன்மை. மற்ற எல்லா அமல்களையும் கூட மிகைத்து விடும். இந்த உலகத்திலேயே வைத்து அதிக நன்மை செய்த பாக்கியசாலியாக நம்ம இருப்போம் அப்படின்னு சொன்னா அந்த அதிர்ஷ்டத்தை ஏன் இது வந்து கொடுக்குதுன்னா, அவ்வளோ பெரிய பாக்கியத்தை நம்ம கொடுக்கறதுக்கு காரணம் அதனுடைய அர்த்தம் தான். அப்ப நீங்க சும்மா களிமா ஓதாம அதை உணர்ந்து ஓதுங்க. என்னுடைய ரப்பு ஒருவன் தான், அவனுக்கு யார்ட்டையுமே தேவையில்லை. மற்றவங்க எல்லாருக்குமே எல்லாத்துலேயுமே தேவை இருந்துகிட்டே இருக்கு. மனிதனோ இல்லை வந்து உயிரினமோ இல்லை வந்து விலங்குகளோ எதுவா இருந்தாலும் மற்றவங்களோட தேவை இருக்குது. மற்ற எல்லாமே ஒன்றுன்னு சொல்ல முடியாது. இந்த உலகத்துல ஒரே ஒரு மரம் இருக்கா, இந்த உலகத்துல ஒரே ஒரு மலை தான் இருக்கா, அப்படிலாம் இல்லை. பல மரங்கள் இருக்கு, மலை இருக்கு, செடி இருக்கு, கொடி இருக்கு, எல்லாமே பல இருக்கு. ஆனா வந்து இறைவன் மட்டும் ஒருவன் தான், அல்லாஹ் ஒருவன். அதை வந்து அல்லாஹ் சொல்றான், நான் ஒருவன், எனக்கு தேவையில்லை, எங்கிட்டதான் ஆட்சியும் அதிகாரமும் உள்ளதுங்கிறான். நம்ம எவ்வளோ பிளான் போட்டாலும் அவன் நான்னா தான் நடக்குது. அவன் நான்னா என்ன ஆகுது? எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், எவ்வளோ பெரிய பூகம்பங்கள் கூட ஈஸியாக வந்துடும். அல்லாஹுடைய நாட்டத்துலதான் இங்க எல்லாமே நடக்குது. அதே மாதிரி எல்லா பொருளையும் எனக்கு தான் சக்தி அதிகம் அப்படிங்கிறான். அதுதான் உண்மை. எந்த பொருளை வேணா என்ன வேணா அல்லாஹுவால பண்ண முடியும். இந்த உலகத்துல எதுவுமே அதனுடைய ஆசைக்கு தகுந்த மாதிரி வாழ முடியாது. எல்லாமே படைப்பாளனுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அதை உணர்ந்து நீங்க ஓதுங்க. ஒரு நாளைக்கு 100 முறைங்கிறது நீங்க எப்படி வேணா பிரிச்சு பிரிச்சு ஓதிக்கோங்க. இவ்வளோ நன்மையை நீங்க செய்றீங்கன்னாவே மறுமையில அதனுடைய கூலி எவ்வளோ பெரிதாக இருக்கும்னு யோசிச்சுக்கோங்க. அதனாலதான் சொன்னா இந்த உலகத்துல வந்து அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறவங்க செல்வத்தை கொண்டு வந்து பார்க்கப்படுவாங்க. இதே மறுமையில யார் அதிர்ஷ்டசாலின்னு பார்த்தா நல்ல அமல்களை கொண்டு யார் போறாங்களோ அவங்கதான் அதிர்ஷ்டசாலி. அப்ப மறுமையின் நல்ல அதிர்ஷ்டத்தை நமக்கு தரக்கூடியதாக இந்த திக்ர் இருக்கு. அனைவரையும் விட மிகைக்கக்கூடிய அளவுக்கு நன்மையை செய்ய வச்சு அனைவரையும் விட நமக்கு உயர்ந்த சொர்க்கத்தை நமக்கு தரும். அப்ப நம்ம இங்க இருக்கிறதை விட அங்க வந்து உயர்ந்த தரத்துல எல்லாரையும் விட வசதியா சௌரியமா சொர்க்கத்துல நம்ம இருப்போம். இந்த அழியக்கூடிய உலகத்துல நம்ம வந்து சொத்துக்கு ஆசைப்படுறோம். ஆனா அழியாம இருக்கக்கூடிய சொர்க்கத்துல நம்ம மாட மாளிகைக்கெல்லாம் ஆசைப்படணும். அதை நம்ம வந்து கண்டு கொள்ளாம இருக்கிறோம். அதுக்கான இபாதத்தாக இந்த கலிமாவை நீங்க தினமுமே 100 முறை ஓதிவாங்க. அதுலயும் சிறப்புக்குரிய நாளாக இருக்கு வியாழனும் வெள்ளியும். மறக்காம இந்த நாட்கள்லயும் நீங்க வந்து ஓதிவாங்க.